அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சட்டம். கூட்டுறவு சட்டம்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்புடைய சட்டங்கள். கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் தொடர்புடைய சட்டங்கள். ஏன் நம்ம தொடர்புடைய சட்டங்களை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்? ஏன்னா இந்த கூட்டுறவு புக் எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோர் தென் வந்து டூ சிக்ஸ்டி பேஜஸ் இருக்கும். அதில் வந்து ஒன் தேர்ட்டி பேஜஸ் தான் லெசன். மீதி இந்த ஒன் தேர்ட்டி பேஜஸ் வந்து கூட்டுறவு சட்டங்கள், தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்டம், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டையுடைய சிறப்பம்சங்கள், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், கூட்டுறவு புக்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் வருது அப்படின்னா எயிட் கொஷின்ஸ் வந்து வந்து ஃபஸ்ட்டு அந்த த தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் லெசன்ஸ்லேருந்து வரும். நெக்ஸ்ட் இருக்கிற மீதி செவன் கொஷின்ஸ் வந்து இந்த சாப்டர்லேருந்து தான் வரும். இதுவும் அது எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறோமோ அதோடு இது அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இதே மாதிரி மேட்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இது கரெக்டாக தப்பாக இது எல்லாமே கேட்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஃபசி ஆக்டு, எடை அளவு சட்டம், கடைகள் மற்றும் நிறுவனங்களுக்கான சட்டம். சர்ஃபசி ஆக்ட் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது கான்செப்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதோட அப்ரிவேஷனும் அந்த சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அது எல்லாமே பார்க்க போகிறோம். சர்ஃபசி ஆக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் வந்து பேங்க்கில் லோன் வாங்கி ஏதோ ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கேன், இல்லை ஏதோ ஒரு வீடு வாங்கி வச்சுருக்கேன்னு வச்சுப்போமே. வாங்கி வச்சுருக்கேன். அந்த லோனை என்னால் கொடுக்க முடியல. அது பேங்க் வந்து என்ன பண்ணுறாங்க, வாரா கடன், இவங்கக்கிட்ட இருந்து இந்த கடன் வரவே வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா நைன்ட்டி டேஸில் எனக்கு நோட்டீஸ் தருவாங்க. அதுவும் அதுக்கு நான் எந்த ஒரு ரெஸ்பாண்டும் பண்ணல. ஒரு மாதம் வரைக்கும் நான் அதுக்கு எதுவும் இந்த மாதிரி இப்போ கட்டிடுறேன் அப்போ கட்டிடுறேன்னு எதுவுமே சொல்லலை அப்படின்னா பேங்க் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா என்கிட்ட இருந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து எடுத்து விற்றுடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏலம் விட்டுருவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த அமைப்பு வர்றதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேங்க் வந்து சிவில் கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த நபர் காசு தரல, எனக்கு வந்து இந்த சொத்தை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிவில் கோர்ட்டுக்கு போனதுனால என்ன ஆச்சுன்னா அந்த கேஸோட பீரியட் வந்து ரொம்ப லாங்காக இருந்தது. இது வந்து பேங்க்குக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கோர்ட்டுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்ட்டு கொண்டு வந்தது தான் சர்ஃபசி ஆக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்ஃபசி ஆக்ட் அப்படின்றோட எக்ஸ்பேன்ஷன்னா Securitisation and Reconstruction of Financial Assets and Enforcement of Security Interest Act. இப்போ நான் சொன்னதோட எக்ஸ்பேன்ஷன் தான் இது. இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, ஆனால் இதுதான் விஷயம். சரிங்களா? தமிழில் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான கடனீட்டு சொத்துக்களை ரொக்கமாக்குதல். ஓகே, கடனீட்டு சொத்துக்களை ரொக்கமாக்குதல், நிதி சொத்துக்களை சீரமைத்தல் மற்றும் கடன் சொத்துக்கள் மீதான உரிமைகளை அமலாக்க சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ சார் நடைமுறைக்கு வந்தது? இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடைமுறைக்கு வந்தது.
அதுதான் சொல்கிறாங்க. வங்கிகளும் நிதி அமைப்புகளும் தவணை தவறிய கடன்தாரர்கள் கிட்டேருந்து ஈ அவங்க ஈடாக அளித்த சொத்தை வந்து நீதிமன்ற தலையீடு இல்லாமல் விற்பனை செய்யலாம், ஏலம் விடலாம். இதுதான். இது வந்து எப்போ வந்து விற்பனை செய்ய முடியாது, ஏலம் விட முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு எண்பதாயிரம் ரூபாய் வட்டியோடு கட்டியாச்சு, மீதி வந்து இருபது சதவீதம் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து என் சொத்தை ஏலம் விட முடியாது, என் சொத்தை விற்பனை செய்ய முடியாது. அதுதான் மொத்த கடனில் கடன் நிலுவை வட்டி வட்டியோடு சேர்த்து இருபது சதவீதத்துக்கு கீழே இருந்தால் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்தை ஈடாக வச்சு கடன் வாங்குறாங்க இல்லையா, அதுக்கு இது பொருந்தாது, கமர்ஷியல் பர்பஸ் மட்டும்தான் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பேங்க்குக்கும் பொருந்தும், நிதி நிறுவனங்களுக்கும் பொருந்தும், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வங்கி ஒழுங்காற்று சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இது வந்து வங்கி வந்து ஒரு நிறுவனமாக இருந்து செயல்படுது. ஃபைவ் சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கி அப்படின்னா வங்கி வந்து ஒரு நிறுவனம் என்பது பொருள்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பிரிவை வங்கியோட வங்கி ஒழுங்காற்று சட்டம் ஃபைவ் சி என்ன சொல்லுது அப்படின்னா வங்கின்றது ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் இது வந்து மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தீர்ப்பாயங்கள் அமைக்க வழிவகை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சர்ஃபசி ஆக்டு. நெக்ஸ்ட் நம்ம என்ன ஆக்ட் பார்க்க போகிறோம், சர்ஃபசி ஆக்டுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ அப்படிங்களா. ஃபஸ்ட்டு வந்து கோர்ட் யார், ஐ மீன் இந்த ச நில பிரச்சனையை யார் ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கும் அந்த கஸ்டமருக்கும் இருந்தது. இப்போ யார் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேங்க்கே இந்த பிரச்சனையை முடிவு கட்டிடுறாங்க. யார் அந்த ம யார் லோன் வாங்கினாங்களோ அதனால இதில் வந்து எப்பயுமே ரெண்டு மெம்பர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் டூ ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. எடையளவு சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எடையளவு சட்டம். இது வந்து தமிழ்நாடு முழுவதற்கும் இந்த சட்டம் பொருந்தும். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசால் நிர்ணயிக்கப்பட்ட, தமிழ்நாடு அரசு ஒரு அளவு ஒரு எடைக்கல்ல நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. ஒரு அளவுக்கல்ல இந்த இந்த மெஷரிங் ஜார் சொல்லுவோம் இல்லையா, படி சொல்லுவாங்க, அந்த அந்த அளவு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுவும் வந்து அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, உயர் அதிகாரிகள், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், அதில் வந்து முத்திரையிடப்பட்டிருக்கணும். முத்திரையிடப்பட்ட அரசால் நிர்ணயித்த அந்த அளவுக்களை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து சப்போஸ் குறை குறைவான எடைகள் இருக்குது, அளவுகள் இருக்குது, இதை வந்து யார் தடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டு அதிகாரி அப்படின்ட்டு ஒருத்தவங்களை அரசு நியமிச்சிருக்கோம் மற்றும் ஆய்வாளர்களை அரசு நியமிச்சிருக்கோம். இவங்க வந்து அதை தடுப்பாங்க.
இப்போ எடைக்கல் அளவுகள் இவங்க வந்து குறைவாகவே இருக்குது அல்லது முத்திரையே இடல் இடலை அப்படின்னா அது ஒரு குற்றம். அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக அந்த குற்றத்தை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐநூறுரூபா தண்டனை. ரெண்டாவது முறையாக அதே குற்றத்தை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு மாதம் ஜெயிலு. அப்படி இல்லை அப்படின்னா அபராதம். அப்படியும் இல்லைன்னா ரெண்டுமே கொடுப்பாங்க, ஜெயிலும் கொடுப்பாங்க, மூணு மாதம் ஜெயிலும் கொடுப்பாங்க, அவங்களுக்கு அபராதமும் விதிப்பாங்க. சரிங்களா? தெரிஞ்சே ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க, இது வந்து குறைஞ்ச குறைவான அடை எடைகள் தான், குறைவான அந்த அளவு தான் அப்படின்ட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் வரையும் ஜெயில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அபராதம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுத்தையும் கொடுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எடைக்கல் அளவுக்கு எடை அளவு சட்டம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? இதுக்கு இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தராசு ஞாபகம் வச்சுக்கோங்க. தராசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தராசு தட்டு இருக்கும் இல்லையா, அது வந்து ரெண்டுத்தையும் சேர்த்தா எயிட் மாதிரி உங்களுக்கு தெரியும். சரியா? மொ இதை வந்து இன்ஸ்பெக்டர்ஸ், அதாவது வந்து ஆய்வு செய்கிற அதிகாரிகள் மொத்தம் அஞ்சு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைகள் மற்றும் நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது வந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறப்ப நம்ம நாடு மட்டும் சுதந்திரம் அடையலை, அந்த வருஷம் கடைகளில் வேலை செய்கிறவங்களுக்கும் சுதந்திரம் கிடச்சிது, நிறுவனத்தில் வேலை செஞ்சவங்களுக்கும் சுதந்திரம் கிடச்சிச்சு. இதுதான் அதோட ஷார்ட்கட்டு. கடைகள் நிறுவனங்கள் அவங்களோட நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு கொண்டு வந்திருப்பாங்க. சென்னையில் இருக்கிற கடைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? நிறுவனங்கள் நிறுவனங்கள்ன்ற அமைப்பின் கீழே யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைகள் வருவாங்க, வாணிப நிறுவனங்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் கூட்டுறவு நிறுவனங்கள், இவங்க மூணு பேருமே வருவாங்க. இதில் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுக்கு உட்பட்டவங்களை வேலைக்கு அமுத்துறோம், வேலை வேலைக்கு வர வைக்கிறோம்னு வச்சுப்போமே. பதினாலு வயசுலேருந்து பதினேழு வயசு முடியாதவங்க, ஓகேவா, பதினாலு வயசில் ஆரம்பித்து பதினேழு வயசு முடியாதவங்கள காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி வேலைக்கு வரக்கூடாது, ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே வேலையில் வச்சுருக்கக்கூடாது. இது வந்து தடை செய்யுது. அதுக்கப்புறம் நார்மலாகவே நம்ம ஒரு எம்ப்ளாயி வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்ய வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு வேலை செய்யக்கூடாது. ஒரு வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யக்கூடாது. அந்த மாதிரி அதிகமாக வேலை செஞ்சாங்க, வேலை செய்கிறதுன்றது வந்து ஒரு குற்றம். அது இல்லை அந்த எம் வேலை செய்கிறவங்களே விருப்பப்பட்டு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும், கம்பெனி மிகை ஊதியம் கண்டிப்பாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைகள் திறக்கிறதுக்கு மூடுறதுக்கு அரசாங்கம் வந்து ஒரு டைம் நிர்ணயிச்சுப்பாங்க. அந்த டைம் படி தான் வந்து ஓப்பன் பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியாளர் வந்து தொடர்ந்து ஆறு மாதமாக வேலை செஞ்சுட்டு வராரு. அந்த த பணியாளர் வந்து தொழிலாளர் வந்து தொழிலாளர் வந்து த தகுந்த காரணம் இல்லாமலும் எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமலையும் சம்பளம் கொடுக்காமலையும் நிறுத்தக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் அவர் வந்து ஏதோ ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரினா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் தர தேவையில்லை. அது லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு தொழிலதிபர் வந்து வேலையை விட்டு நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட அந்த இங்கே அந்த தொழிலாளர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழப்பீட்டு ஆணையரிடம் மேல்முறையீடு செஞ்சு அவருக்கு தகுந்த நியாயத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் ஆணையர் கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த மூணு விஷயம் பார்த்தாச்சு. மூணு விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ஃபேசி ஆக்டு, எடை அளவு சட்டம், அதுக்கப்புறம் வந்து கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம். இயர் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க, two thousand two, nineteen forty seven and nineteen fifty eight. Thank you.